வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, வெளிநாட்டில் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது தொடர்ச்சி மூன்றாம் பாகம், அதாவது யோகங்கள் எங்கே? எனவே கடந்த பதிவுகளில் ஒரு ஜாதகத்தை போட்டு அதன் மூலமாக யோகங்களை தேடிக்கொண்டு உள்ளோம். அதன் மூலமாக சில முக்கியமான விளக்கங்களை தங்களுக்கு கொடுத்து கொண்டு உள்ளேன். மாதா பிதா குரு அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகிரகங்களுடைய ஆசையுடனும் உங்களுக்கு வழங்கும் இந்த பதிவு மிகவும் உபயோகரமாக இருக்கும். பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் இலக்கணமும் நானறியேன் கற்றவை கைமண்ணளவு கல்லாதது உலகளவு. இரண்டாம் பகுதியை நேற்று விடுபட்டு போன நாலாம் பாவகத்தில் செவ்வாய் தோஷம் கடகத்துக்கும் சிம்மத்திற்கும் கிடையாது. அதாவது 2 4 7 8 12 இருந்து செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஆனால் கடகத்துக்கும் சிம்மத்திற்கும் விதி விலக்கு கிடையாது. 7இல் செவ்வாய் இருக்கக்கூடாது, தீமை. மரணம் எப்பொழுது நாம் ஆணுக்கு இருந்தால் பெண் முன்பாக மரணம் அடைவார்கள், பெண்ணுக்கு இருந்தால் ஆண் முன்பாக மரணம் அடைவார் என்பது ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. இந்த வகையில் இன்றைய பதிவில் ஐந்தாம் பாவம் மிக முக்கியமானது. 1, 5, 9 பாவங்களில் முக்கியமானது. லக்னத்தை பற்றி ஏற்கனவே கடந்த பதிவில் பார்த்தோம். இன்று ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணியஸ்தானம். இடத்துக்கு விருச்சிகம் செவ்வாய் ஐந்தாம் வீடு. அறிவு, புத்திரஸ்தானம், மூதாதையர், பூர்வீகம், பூர்வ ஜென்மம், குலதெய்வம், தலைமை, ஏற்றத்தாழ்வு, சிறிய உதவிகள் கூட பிறரை உயர்த்தும் எண்ணம், சிந்தனையை, பாட்டன், தாய்மாமன், தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், போட்டிகளில் வெற்றி, தோல்வி. முக்கியமாக ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரனை பற்றி கொடுக்கக்கூடியது. புத்திரக்காரகன் குரு இங்கு தனித்து இருக்கக்கூடாது. புத்திரகம் காரக பாவனாஸ்தி ஆகும். எனவே ஐந்தாம் இடமானது இந்த ஜாதகத்தில் செவ்வாயினுடைய வீடு, அந்த சாரம் பெற்று உள்ளது. அம்சத்தில் ராகுவினுடைய சாரம் பெற்று உள்ளது. 5 10க்கு உடைய செவ்வாய். மேலும் ஐந்தாம் இடம் என்று புத்திரஸ்தானத்தை பற்றி பார்க்கும் பொழுது இந்த ஸ்தானத்தை மூன்றாம் இடத்தில் உள்ள சனி, வக்ரகதி சனி மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை நோக்குகிறார். மற்றும் ஏழாம் இடமான மீனத்தில் இருக்கக்கூடிய 4 கிரகத்தை நோக்குகிறார். அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை நோக்குகிறார் என்று கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த வகையில் இந்த புத்திரஸ்தானம் சிறப்படைவது எவ்வாறு என்றால், இவருக்கு புத்திரகாரகன் சனியின் மூலமாக, சனியின் பார்வையினால் ஏற்கனவே நாம் சுக்கிரனை பற்றி பார்த்தோம். சுக்கிரன் 4க்கும் 11க்கும் அதிபதி, மாரகாதிபதி. ஏற்கனவே சுக்கிரன் வீரியத்தன்மை, சுக்கிலத்தினுடைய வீரியத்தன்மை கண்டிப்பாக உயிரணு சேர்க்கையினால் இழப்பு ஏற்பட்டிருக்கும் என்பது கடந்த 4ஆம் பதிவில் பார்த்தோம். சுக்கிலம் உயிரணு ராகுவின் சேர்க்கையினால் இழப்பு, இதற்கு ஈடுகட்டும் வகையில் சனி மூன்றாம் பார்வையாக அந்த செவ்வாய் வீட்டை பார்த்து, அதே சமயம் 5ஆம் வீட்டுக்குரிய செவ்வாயானவர் துலாத்தில் 12ஆம் இடத்தில், அதாவது 5ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்து அதாவது விரயம் ஏற்படுத்துகிறார். இந்த வகையில் தீமை செவ்வாய் 12இல் இடம்பெறுவது. அந்த வகையில் 4 கேந்திராதிபத்திய தோஷமும் 11 மாராதிபத்திய தோஷமும் கடகலக்கணத்தை இருப்பதால், சுக்கிலம் கெட்டதால், சுக்கிலம் ராகுவின் இணைவினால் கெட்டதால் புத்திர பாக்கியம் தாமதமாகி இல்லாமல் செய்யும். அந்த வகையை அதை ஈடுகட்டுவதற்காக இந்த செவ்வாய் வீட்டை சனி பார்ப்பதால் இவருக்கு கண்டிப்பாக ஒரு அதாவது தத்துப்புத்திர யோகம், அதுவும் ஆண் பெண் ஆண் பெண் என வரிசையில் இது பெண் வீடுனால் பெண் புத்திரிகம் தத்துப்புத்திரமாக ஆவதற்கு 100% வாய்ப்பு உண்டு. எனவே ஐந்தாம் பாவத்தினுடைய சிறப்புகள் பற்றி நாம் புத்திர ஸ்தானத்தை நாமும் மற்றும் பார்த்தோம். இதற்கு அடுத்தபடியாக இங்கு ராகு அம்சத்தில் உள்ளதால் அந்த இடம் கெட்டு மேற்கொண்டும் கெட்டு, ஏற்கனவே சுக்கிரன் ராகுவுடன் இணைந்ததால் அங்கேயும் கெட்டு இருந்ததால் புத்திரஸ்தானம் கெட்டு உள்ளது. புத்திரக்காரன் குரு மட்டும் கிடையாது, இதனாலும் புத்திரஸ்தானம் கெடுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது என கூற வேண்டும். அடுத்தபடியாக ஆறாம் வீட்டை நான் பார்ப்போம். ஆறாம் வீடு தொழில், உத்தியோகம், இது அடிவயிறை குறிக்கக்கூடிய இடம். பாபகிரகங்கள் 3, 6, 8, 12 இடம்பெறுவது சிறப்பு. மேலும் சுபகிரகங்கள் இந்த ஆறாம் வீட்டில் இடம் பெறக்கூடாது. எனவே ஆறாம் வீடு கடகலக்கணத்திற்கு குருவினுடைய வீடு 6, 9க்கு உள்ள குரு 9இல் ஆட்சி பெற்றிருந்தாலும் அவர் 6 இடத்து அதிபதியாகவும் இங்கு விளங்குகிறார். எனவே சத்துரு, ரோகம், ஞானம் மறைவு ஸ்தானமாகும். வம்பு வழக்குகள், கடன்கள், பிணி மற்றும் கால்நடை அடிமை தொழில் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்பு உண்டு. அதாவது வெளியூர்களில் அடிக்கடி இவருடைய தொழில் மாற்றங்கள் ஏற்பட்டு வெளியூர்களிலேயே அதிகமாக அமையும். ஏனால் இந்த ஆறாம் இடம் அடிமை தொழில். ஏற்கனவே இவருடைய 10வது ஸ்தானமும் உடைய சிறப்பினால் தொழிலை பற்றி ஏற்கனவே நாம் 10ஆம் இடத்தை இன்னும் விரிவாக பார்ப்போம். ஏற்கனவே நாளில் உள்ள செவ்வாய் 10ஆம் இடத்தை நோக்குவதால் ஏற்கனவே கடந்த 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வாகன யோகம் 4ஆம் இடத்தையும், எனவே வாகனத்தில் தொழில் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு என 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் ஏற்படும் என கூறியிருந்தோம். இந்த 6ஆம் இடமும் அடிமை தொழிலினால் இவர் இவருடைய ஒருவருக்கு கீழ் அல்லது இந்த இடம் சிறப்பு அடைவதற்கு காரணம் சூரியனுடைய வலு இந்த செவ்வாய்க்கு கிடைப்பதால் அரசு சார்ந்த வகைகளில் இவருக்கு வேலை கிடைக்கும். 4ஆம் பாவத்தில் விடுபட்டு போன பலன்கள் இவை. எனவே 4ஆம் பாவம் சூரியனுடைய அம்சத்தில் செவ்வாய் சூரியனுடைய அம்சத்தில் விளங்குவதால் எனவே அந்த நட்சத்திரம் கால் கொடுத்தவன் என கூறுவார்கள். வீடு கொடுத்தவன் சுக்கிரனாக இருந்தாலும் உடைய கால் கொடுத்தவன் நட்சத்திர வகையில் சூரியனாகும். எனவே செவ்வாய் இங்கே சூரியனுடைய நட்சத்திரத்தினால் சிறப்பெறுகிறார். எனவே அரசு துறையில் அரசில் இவருக்கு வாகன யோகம், அதாவது அரசு போக்குவரத்து போல ஒரு இதில் இவருக்கு வேலை கிடைக்க அதிகமான 100% வாய்ப்பு உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்தை 4லிருந்து 10ஆம் இடத்தை நோக்குகிறார். அடுத்த லாபஸ்தானத்தையும் 11ஆம் இடத்தையும் நோக்குகிறது சிறப்பு. எனவே 6ஆம் இடம் என்பது குருவினுடைய ஸ்தானம். இந்த குரு இங்கு 6ஆம் இட அதிபதியாக வருவதால் இந்த பாவகம் சிறப்பு அடைவது இல்லை. இருந்தாலும் குரு நல்லவர், எவரையும் கெடுக்க மாட்டார். எனவே எந்த இடத்திலும் இவருக்கு பகைகள் வம்பு வழக்குகள் வறுமையுடைய இவர் எந்த கடன், அதிகமான கடன், ஓரளவுக்கு கடன் படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. எனவே உடல்நிலை பொறுத்தவரை ரோகத்தை காட்டாது, வழக்குகளை மிகப்பெரிய வழக்குகளை காட்டாது. ஏனால் குரு நல்ல நன்மை தரும் ஒரு கோளாகும். 9ஆம் இடத்து அதிபதி தர்மகர்மாதிபதியாகும். எனவே 6ஆம் இடத்து பலன்களை வெகுவாக குறைந்து அம்சத்திலும் எந்த கிரகமும் இங்கு இல்லாததால் இந்த இடம் உடைய சிறப்புகள் ஆகும் என எமது பட்டறிவில் பட்ட விஷயங்களை 6ஆம் இடம் அதிகமாக கடகலக்கணம்னால் அதிகமாக வெளியூர் மாறுதல்கள், வெளியூர் போன்ற டிரான்ஸ்ஃபர் இது மாதிரி இவரே விரும்பியோடு ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு இடத்தில் நிலையாக இருக்க விடாமல் அடிக்கடி ஊர் மாற்றங்களை ஏற்படுத்தவே செய்யும். ஏன்னா ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம், 3 6 8 12 மறைவு ஸ்தானம், வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு என கூறலாம். இந்த வகையில் ஆறாம் இடம் அடிக்கடி வெளியூர் வேலைகளுக்கு மாற்றங்கள் இவரை விரும்பியோடு ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக ஏழாம் இடம், லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சனியினுடைய வீடாகும். இந்த சனி இவருக்கு லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் உள்ளார். இருந்தாலும் இவருடைய மனைவியாக வாய்க்கக்கூடியவள் சுக்கிரன் மூலமாக வாய்ப்பதை விட ராகு இணைந்துள்ளதால் அதிக வாய்ப்பு கிடையாது. எனவே சனியின் மூலமாக இவருக்கு, அதாவது இளைய சகோதர ஸ்தானத்தில் இருக்கிறனால் ஏதோ ஒரு சகோதர உடைய முயற்சியால் இவருக்கு திருமணம் நடைபெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு என கூற வேண்டும். களத்திரஸ்தானம் நண்பர்களை பற்றியும் உறவினர்களை பற்றியும் திருமணம், கூட்டு வியாபாரம், மனைவியை பற்றியும் கூறக்கூடியது. இந்த இடையை குறிக்கக்கூடிய உடல் உறுப்புகளில் இது சுக்கிரன் 4 10 11க்கு அதிபதினால் அதன் மூலமாக திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. சனி 7 களத்திர ஸ்தான அதிபதியினால் நம்பிக்கையான உரிய காலதாமதமாக திருமணம் நடந்தாலும் நம்பிக்கையுள்ள மனைவி சுத்தம் நன்று அமையும் சுபகிரகம். எனவே பெண் ஜாதகத்தில் நான் விரும்பி இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொண்ட விஷயத்தை நான் மிகவும் ரசித்து கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் இங்கு குறிப்பிட கடமைப்பட்டு உள்ளேன். ஏனால் சுக்கிரன் அல்லது பல கிரகம் அல்லது ஏழாம் அதிபதி களத்திர அதிபதி ஆறில் இடம்பெறக்கூடாது என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த இவருக்கு பெண்ணுக்கு ஏழாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் கற்பு நெறிக்கு ஆகாது. முக்கியமாக இந்த ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரனாக இருந்து அவர் ஆறில் இடம்பெற்றால் கற்பு நெறிக்கு ஆகாது, நன்மை அல்ல என்ற ஜாதகத்தினுடைய சிறப்பு விதிகள் கூறுகின்றன. ஜாதக அலங்கார பாடலில் இதில் ஒன்றும் அதில் ஒன்றும் ஆண் பெண் மத்தியமம் யோகவியல் யோகம். எனவே துலாம் ராசி களத்திரக்காரகன் சுக்கிரன் துலாம் ராசி ஆண் ராசி ஆகும்.
இந்த வகையில் யோகமான மனைவி ஜனன ராசிக்கு சுக்கிரன் ஆண் ராசிகளில் மிதுனம், சிம்மம், துலாம், சுக்கிரன் ஆண் ராசிகளில் தனுசு சொந்த காலில் முயற்சியில். எனவே சுக்கிரன் இந்த ஜாதகரை பொறுத்தவரை கும்பராசியில் உள்ளதால், ஆண் ராசியில் உள்ளதால் சொந்த காலில் சொந்த முயற்சியில் எந்த விதமான வரதட்சணை எதிர்பார்ப்பும் இருக்காது இந்த ஜாதகருக்கு. மற்றபடி சரிவு அவயோக அமைப்பு தான் இந்த சுக்கிரனை பற்றி கூறும் பொழுது. எனவே அது எட்டாம் பாவகத்துக்கும் இந்த பலன்களை பொருந்தும். எனவே ஏழாம் பாவகத்தை சொல்லும் பொழுது லக்கணம் எதுவாக இருந்தாலும் துலா லக்கணம் நாலாம் இடத்தில் விடுபட்டு போன பலன்கள் எனவும், யோகவியல் யோகத்தை பற்றி கூறும் பொழுது விடுபட்டு போனது. எனவே ஆண் பெண் மத்தியமம், அதாவது ஒரு ஜாதகர் என்னுடைய திருமண பொருத்தங்களின் பொழுது ஆணும் பெண்ணும், அதாவது ஒருவர் ஆண் ராசியாகவும் பெண் ராசியாகவும் ஜாதக அலங்கார பாடலில் குறிப்பிட்டுள்ளது. எனவே லக்கணங்கள் மாறி இருந்தாலும் ஒரு ஆண் லக்கணமாகவும் ஒரு பெண் லக்கணமாகவும் அல்லது ஒரு ஆண் ராசியாகவும் ஒரு பெண் ராசியாகவும் அமைந்தால் யோகவியல் யோகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது ஜோதிட அலங்கார பாடலில். அடுத்தபடியாக நாம் ஏழாம் பாவகத்தை நாம் பார்த்தோம். இதுக்கு அடுத்தபடியாக எட்டாம் பாவகத்தை பற்றி பார்க்கணும். கடக லக்கணத்திற்கு எட்டாம் பாவகம் கும்பம் ஆகும். இதில் அஷ்டமஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் 17 டிகிரியிலும் ராகு 5 டிகிரியிலும் அமைந்துள்ளார். சுக்கிரன் ராகு இணைவு சுகம் கிடையாது என ஏற்கனவே ஏழாம் பாவகத்தில் நான் களத்திர விஷயங்களை பற்றி கூறும் பொழுது குறிப்பிட்டிருந்தேன். எனவே ஏழில் கேது தாண்டவ மாலையில் கண்டிப்பாக விவாகரத்து அல்லது ஜீவனாம்சம் அல்லது இரு தாரம் ஏற்படும். எனவே ஏழில் கேது இருப்பது நன்றது அல்ல. எனவே ராகு கேதுகள், ராகு 4 10இலும் கேது 2 7இலும், 2 4 7 10இல் சுபம் என்றும் 3 6 11இல் இருப்பது சுபம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு 2ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் ராகு கேதுகள் இந்த ஜாதகருக்கு அமைந்துள்ளது. எனவே 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், ஓரளவு பணப்புழக்கம் இருக்கும். இருந்தாலும் 2 8க்கு உள்ள ராகு கேதுக்கள் தீமையான பலன்களையே அதிகம் அளிப்பார். ஓரளவுக்கு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தலால் இது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் மிகவும் நன்மையாக இருக்கிறது. ஏனால் ஆயுள்காரகன் சனியும் குருவும் பார்வை, குரு சனி பார்வை, எனவே நன்மை. ராகு கேது நின்ற நட்சத்திர அதிபதி உடைய திசையில் நன்மைகள் நடக்கும். ஸ்தானாதிபதியினுடைய திசையிலும் நன்மை நடக்கும். எந்த கிரகமாக இருந்தாலும் மரண அவஸ்தைதான். விதி மர்ம ஸ்தானமான தோல்விகளை பற்றியும் மரண அவஸ்தை எட்டாம் இடம் பற்றி மரண அவஸ்தையும் விதியை பற்றியும் மர்மஸ்தானமான பற்றியும் தோல்விகளை பற்றியும் சித்த பிரமை ஏற்படுவது பற்றியும் சிறைவாசம், துஷ்ட தேவதைகளுடைய சேட்டைகள், வியாதிகள், விபத்துக்கள், விசக்கடி, திருட்டு, அக்னி பயம் இவற்றை கூறக்கூடியது இந்த எட்டாம் இடம் ஆகும். ஒன்பதுக்கு உடையவன் எட்டில் இருப்பது தீமை. ஒன்பதுக்கு உடையவன் எட்டில் தீமை. 1 8 ஜீவித கால பலன். 9 ஒன்றாம் லக்கணத்திலிருந்து 8 வரை ஜீவிதம், அதாவது தற்காலம் அவனுடைய மனிதன் உயிருடன் ஜீவனம் பண்ணக்கூடிய காலத்தில் நடக்கக்கூடிய பலன்கள். அதற்கு அடுத்தபடியாக 8 அது கடைசி ஸ்தானம். 9லிருந்து 12 வரை ஆத்ம பலன்களும் ஜீவ சக்தியினுடைய பலன்களும் பின் காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி கூறக்கூடியது. எனவே தான தர்மம், இந்த ஒன்பதாம் இடம் பற்றிய தான தர்மம், தூய உள்ளம், தபோகுணம், லாபம் கருதாத தொழில், சரீர உழைப்பு ஏற்படும் என கூறலாம். ஏன்னா ஒன்பதுக்கு உடையவன் எட்டில் தீமையை செய்வான் என கூறுகிறார்கள். அதுவே சண்டால யோகம். இந்த 50 வயது வரை காலசர்ப்ப தோஷத்தை பற்றி கூறும் பொழுது இங்கு காலசர்ப்ப தோஷத்தில் எடுத்துக்கொண்டால் செவ்வாயும் சனி மட்டுமே வெளியில் உள்ளார். கேதுவுக்கும் ராகுவுக்கும் வெளியில். மேற்படிய லக்கணத்திலிருந்து அனைத்தும் கேதுவிலிருந்து ராகு, ராகுவிலிருந்து கேதுக்குள்ளே அந்த ஆன்டி கிளாக் வைஸில் வரக்கூடிய இதை பார்க்கும் பொழுது அதுக்குள்ளேயே உள்ளது. எனவே செவ்வாயும் சனியே யோகக்காரங்கள். காலசர்ப்ப தோஷம் எனவும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த நட்சத்திர காலில் நிற்கும் கிரகம் சண்டால யோகம், பிரகாசமற்றதாக இருக்கும். சூரியனை பிரகாசமற்றதாக ஆக்கிவிடுகிறது கேது. எனவே இவர் 50 காலசர்ப்ப தோஷ ராகு கேது இணைந்த கிரகம் ஒன்று அல்லது ஸ்தான பாவக பலன்களை எடுத்துக்கொண்டால் இந்த எட்டாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்த சுக்கிரனும் ஆகும். எனவே பிறப்பு குறைவு, குறை அல்லது இழப்பு அல்லது செயலற்றது, பிரகாசம் இல்லாத நிலையை இந்த ராகு கேதுகள் உருவாக்குவார்கள். எனவே இந்த ராகு கேதுக்களில் நட்சத்திரங்களான இணைந்த கிரகங்களாக இருந்தாலும் சரி, அதாவது அஸ்வினி, மகம், மூலம் கேதுவுடைய நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் நிற்கும் கிரகங்களும் காரக பலன்களை பொறுத்தவரை இந்த நட்சத்திர கால்களில் நிற்கும் கிரகங்கள் சண்டால யோகம் பெற்று நல்ல பலனை அளிக்காது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே ராகுவினுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம், கேதுவுடைய நட்சத்திரங்கள் அசுவினி, மகம் மூலம் காலில் நிற்கக்கூடிய எந்த ஒரு பாவகமும் எந்த ஒரு நட்சத்திரமும் அல்லது கிரகமும் நற்பலன்களை வாரி வழங்காது. இதற்கு பெயர் சண்டால யோகம் ஆகும். இந்த இடத்தில் அதனை குறிப்பிட விரும்புகிறேன். தனித்தனியாக ஒரு இடத்தில் குறிப்பிட முடியாது. எனவே இந்த வகையில் இந்த ராகு கேதுக்கள் 5ஆம் இடம் ஆனது ராகுனுடைய காலிலும் இருப்பதால் கேதுவினுடைய 11ஆம் இடம் கேதுவினுடைய செவ்வாயினுடைய காலில் சுக்கிரனுடைய பாவமான 11ஆம் இடம் இருப்பதும் இந்த ஜாதகத்தில் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த இடத்தில் அந்த சண்டால யோகத்தை பற்றி குறிப்பிட வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. எனவே ராகுவுடைய நட்சத்திரங்கள் கேதுவுடைய நட்சத்திரங்கள் நிற்கும் கிரகங்கள் சுப பலன்களை அளிக்காது. இந்த நட்சத்திர காலில் நிற்கும் கிரகம் அல்லது பாவகம், இதுக்கு பெயர் சண்டால யோகம் ஆகும். எனவே இந்த ஒரு விளக்கமான ஒரு பதிவுகளை எந்த ஜோதிடர்களும் வழங்குவது கிடையாது. இன்ஸ்டன்ட் காஃபி, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி தூள், ஒரு கரண்டி பாலை ஊற்றி கலக்கி அவ்வப்போது கொடுக்கிறார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.